தமிழ் தோழமைகள் அனைவருக்கும் உங்கள் தமிழழகி ஆச முகிலாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்று காளமேக புலவர் பாடல். காளமேக புலவர் இரட்டுற மொழிதல் என்னும் பாக்கில் இரண்டு பொருள்பட பாடுவதில் வல்லவர். ஆனால் அவரின் இந்த ஒரு பாடல் சற்று வேறுபட்டது. அப்பாடல் என்னவென்றால், தத்தி தாதூததி தாதூததி தத்துதி துத்தி துதைதி துதைதத்த தாதூததி தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தித்தாதோ தித்தித்த தாது எனும் இந்த ஒரு பாடல். இப்பாடலில் தகரவரிசை எழுத்துக்கள் மட்டுமே பயன்படுத்த உள்ளது. இப்பாடலின் பொருள் என்னவென்றால், தத்தி தாவி பறந்து சென்று பூக்களில் இருக்கும் தேன் துளியாகிய தாதுவை உண்ணும் வண்டுவே, நீ ஒரு பூவில் உள்ள தாதுவை, அதாவது தேன் துளியை உண்ணுகிறாய். மீண்டும் இன்னொரு பூவுக்குள் சென்று அந்த பூவில் உள்ள தேன் துளியையும் உண்ணுகிறாய். உனக்கு எந்த பூவில் உள்ள தேன் துளிகள் பிடித்திருந்தது, தித்தித்தது, அதாவது இனித்தது என்று ஒரு கேள்வியாக இப்பாடலை அவர் வடிவமைத்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம Mukila Tamil Channel subscribe பண்ணி பக்கத்தில் குட்டி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.